பாருங்க, கேட்டு திறக்க எவ்வளோ எவ்வளோ நேக்கு பாருங்க. இப்படி தானே கேட்டு திறக்கிறாங்க அப்படின்னு. அங்கே பாருங்க, செம்ம வாளுங்க இவன், பயங்கரமான வாள். வீரா, வெளில போறியா? கேட்டு திறந்து விடவா? கேட்டு திறந்து விடவா? வெளில போகணுமா? அம்மா இங்கே இருக்கல, நீ எங்கே போகிற வெளில? தனியாக போகலாமா? அம்மா இங்கே இருக்கல, நீ எங்கே போகிற? போ, வீட்டுக்கு போ, போ, அம்மாட்ட போ. வா வா வீரா. சோகமாக இருக்கா. விட்டா கேட்டை திறந்துக்கு வெளில போயிடுவாங்க. வாடா, வா வா. சமத்துங்க, ரொம்ப சமத்து. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, ஊரில் கிராமத்தில் இருக்கேன், என்னால் ஆடு மாடு கோழி நாயெல்லாம் வளர்க்க முடியும் அப்படின்னா உண்மையிலே சொல்கிறேங்க, நீங்கள் தான் சொர்க்கத்தில் வாழ்கிறவங்க. செம்மையாக இருக்கலாம். அதாவது இவங்களோட நம்ம சுற்றி இருந்தோன்னா நம்ம சொல் பேச்சை கேட்டு அவ்வளோ அருமையாக இருப்பாங்க. அங்கே பாரு, அம்மா கூப்பிடுது பாரு, போ. சரி வா. இல்லைண்ணா அவங்க அம்மா வந்துட்டு பையன் வெளில போயிட போகிறான் அப்படின்னு கத்துறாங்க.